பொதுவாகவே ஒரு மனிதருடைய வாழ்க்கை மாற்றம் என்பது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கானதாக இருந்தால் அது வந்து ஒரு வரம்புக்குட்பட்டது தான். அதாவது ஒரு இயற்கையான சூழலில் வாழணும்னு ஒருவர் நினைக்கிறாரு. மாநகரத்தை விட்டு போகிறாருன்னா அவர் இயற்கையான சூழலில் வாழ்வார். ஆனால் அவர் அவர் வா அவர் வாழ்ந்துட்டுருப்பார். இப்போ எனக்கு அப்படி இல்லை. எனக்கு இதுதான் காரணம் என்று சொல்லவே முடியல. இப்போ வரைக்கும் எனக்கு அது விளங்கலை. எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன அழுத்தமாக ஒரு கருத்து வருதோ அதை மட்டும்தான் நான் கடைபிடிப்பேன். அதனால் நான் வீழ்ச்சி அடைந்தாலும் அதை ஏற்றுக்கொள்பவன். அதுதான் ஊர் திரும்புவதற்கு அடிப்படையாக எனக்கு இருந்தது. போகிற வழியில் இருக்கிற ஒரு காட்டுக்கு போகிறோம். அந்த காட்டுக்கு போகும் பொழுது சில நிகழ்வுகள் இருக்குது. அதில் அங்கே தான் இறைவனுடைய ஒரு அரவணைப்பு எனக்கு கிடைச்சி கிடைக்குது. நம்ம அதை தேடி போகல, நம்ம தான் இல்லைன்னு சொல்கிறோமே. இல்லைன்னு சொல்கிறத எப்படி தேடுவோம்? இறை மறுப்பு வந்து வகுப்புகள் கேட்டும் அந்த வகுப்புகளை நடத்தியும் வந்தவன். எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், நானும் அதனை கற்றுக் கொடுத்தேன் சில இளைஞர்களுக்கு. இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு, எவ்வகையிலும் அதன் மீது ஒரு நம்பிக்கை கூட இல்லாத ஒருவனுக்கு, இயற்கை மீது மட்டும் ஒரு நாட்டம் கொண்ட ஒருவனுக்கு இறைவனுடைய அரவணைப்பு கிடைத்தது அப்படின்னா வெளியில் நம்புறதை பற்றி எனக்கு எப்பொழுதுமே கவலை இல்லை. எல்லாவற்றுக்கும் மூலம் எதுவோ அது உணர்த்தினா மட்டும்தானே ஒருத்தர் கடைநிலையில் இருக்கிற ஒரு மனிதருக்கு இதுதான் நிகழ்ந்ததுன்னு சொல்ல முடியும். அதுதான் வந்து இறைக்கும் தமிழுக்குமான உறவு. ஒரு தாவரமும் உணருது, தனக்கு என்ன தேவையோ அதை வந்து உணர்தலின் வழியாக பெற்று தான் அது தான் உடம்பு வளர்த்துக்குது. அப்படி நான் உணர்றேன், அவ்வளோதான். ஒரு செடி உணர் உணர்வதைப் போலத்தான் நானும் உணர்கிறேன். செந்தமிழன்னு ஒரு இதை பற்றி எதுவுமே படிக்காத, அறிவியல் படிக்கக்கூடாது என்பதற்காகவே ஒரு வரலாறு பிரிவை தேர்ந்தெடுத்த, அந்த பாடத்தையும் ஒழுங்காக படிக்காத, அதன் பிறகு ஏழு எட்டு பாடங்களை பாதியில் கைவிட்ட ஒரு படிப்பை கண்டு வெறுக்கக்கூடிய ஒரு முட்டாள் ஒருத்தனை கூப்பிட்டு அவனுடைய கைகள் வழியாக வாய் வழியாக இந்த கொள்கைகளை இறைவன் வெளிப்படுத்தும் பொழுது இதை யாருமே செய்ய முடியாது, இறைவன் தான் செய்ய முடியுன்றது உறுதியாயிடுதில்ல. ஒருத்தனோட வெற்றி முக்கியம் இல்லை இங்கே, உன்னுடைய நிம்மதியும் உன்னுடைய இணக்கமான வாழ்க்கையும் தான் முக்கியம். அப்போ நான் சொல்கிறத கூட ஒத்துக்க வேணாம்னு தான் நான் உண்மையிலே சொல்லுவேன், உண்மையாகவே தான் சொல்கிறேன். எது ஒன்று இந்த இயற்கைக்கு நெருக்கமானதாகவும் சிந்தனைக்கு நெருக்கமாகவும் இருக்கிறதோ அதற்கு பொருத்தமான வழிகாட்டல்கள் கிடைத்து கொண்டே இருக்கின்றன, அவ்வளோதான். யாரையும் கட்டுப்படுத்தாத, யாரையும் கண்காணிக்காத, இணக்கமாக வாழ பழக. யாருக்காவது முடியலன்னா ஏதாவது முன்னால் முடிஞ்ச செய், நம்ம கூடி இருக்கலாமே, அவ்வளோதானே வாழ்க்கை.
ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். ஆசான் ma senthamilan அவர்களை செம்மை வனத்தில் சந்திக்கிறோம். பொதுவாகவே நேர்காணல் என்றால் அவர் முகம் காட்டி பேசுவதில் ஒரு தயக்கம். அது என்ன காரணமோ தெரியல, இந்த முறை ஒப்புக்கொண்டார். அதற்காக ஒரு நன்றியை இறைவனுக்கும் சேர்த்து இயற்கைக்கும் சேர்த்து சொல்லிட்டு இந்த நேர்காணலுக்குள்ளே போகிறோம். வண்டி வணக்கம்.
வணக்கம் ஏகலைவன்.
ma senthamilan எங்களோடு ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் பரபரப்பான ஒரு பத்திரிகையாளர், அப்பொழுதும் கூட ஒரு சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் இயங்கிக்கிட்டு இருந்தீங்க. ரெண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு அந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிக தொகை வாங்கக்கூடிய பணியில் தான் நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்க. மற்றவர்களை விட கூடுதலான ஒரு ஊதியம் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்தது. அப்படியே துண்டிச்சிட்டு வேறு ஒரு பாதையில் மரபு வாழ்க்கை, இயற்கையை தேடி, இறையை தேடி அப்படின்ற மாதிரி நகர தொடங்குறீங்க. அந்த மாற்றம் ஏன் வருது உங்களுக்கு? எதனால் அப்படி நடந்தது?
இது ஒரு குறிப்பிட்ட காரணம்னு சொல்ல முடியாதது தான் இந்த நிகழ்வு. பொதுவாகவே ஒரு மனிதருடைய வாழ்க்கை மாற்றம் என்பது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கானதாக இருந்தால் அது வந்து ஒரு வரம்புக்குட்பட்டது தான். அதாவது ஒரு இயற்கையான சூழலில் வாழணும்னு ஒருவர் நினைக்கிறாரு, மாநகரத்தை விட்டு போகிறாருன்னா அவர் இயற்கையான சூழலில் வாழ்வார். ஆனால் அவர் அவர் வா அவர் வாழ்ந்துட்டுருப்பார். ஒரு பெற்றோரோடு இருக்கணும்னு நினைக்கிறாரு, அதனால ஊருக்கு வர்றாருன்னா பெற்றோரோடு இருப்பார் இருப்பார். இப்போ எனக்கு அப்படி இல்லை, எனக்கு இதுதான் காரணம் என்று சொல்லவே முடியல. இப்போ வரைக்கும் எனக்கு அது விளங்கலை. ஒரு பொதுவான ஒரு சொல் இருக்குது, உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லி. அப்படி ஏதோ ஒன்று அங்கே இருக்க வேண்டான்றதை வலி வலியுறுத்துது. அது ஏன்னு எனக்கு புரியல. இது ஒரு உண்மையை சொல்ல போனோம்னா இது வந்து ஒரு காரணங்களுக்கு உட்படாத ஒரு மாற்றம் தான். நீங்கள் எவ்வளோ பேசினாலும், நம்ம நான் எவ்வளோ நினைத்து பார்த்தாலும் கடந்த காலத்தை, இந்த குறிப்பிட்ட காரணம்தான் இதற்கு அடிப்படை என்று என்னாலே புரிஞ்சிக்க முடியல. இப்போ புரியுது. நம்முடைய எம்பெருமான் அம்மையப்பர் அப்பொழுதிலிருந்தே வழி நடத்தியிருக்கிறார் என்பது எனக்கு இப்போ புரியுது. ஆனால் அந்த மாற்றம் நிகழ்ந்த பொழுது நான் ஒரு நாத்திகர் தான்றது உங்களுக்கு தெரியும்.
இல்லை, இந்த நான் சில இடங்களில் குறுக்கால கேள்வி கேட்பேன். பொதுவாக உங்களுடைய பார்வையாளர்கள் வந்து senthamilan ஆசான் கிட்ட வந்து குறுக்கால நீங்கள் கேள்வி கேட்காதீங்கன்னு ஏற்கனவே எனக்கு அறிவுறுத்தி இருந்தாங்க. ஆனால் இங்கே கேட்க வேண்டிய சூழ்நிலை. நாத்திக வகுப்பு நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. தீவிரமான ஒரு நாத்திகவாதி. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு வரைக்குமே வகுப்பு எடுத்துக்கிட்டு இருந்தீங்க. நாத்திகத்தை பற்றி வகுப்பு எடுத்துக்கொண்டிருந்தீங்க.
அப்புறம் ஒரு கட்டத்தில் அதே காலகட்டத்தில் வனங்களை நோக்கி நீங்கள் பயணப்பட்டுட்டு இருந்தீங்க. அசாம் காடுகளுக்கு போயிட்டு வந்ததாக பார்த்தேன். அது பிற்பாடு இங்கே இருக்கக்கூடிய காடுகளை நோக்கி நீங்கள் நகர ஆரம்பிச்சிங்க. காடுகளில் நிறைய பார்வையிட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கு பிறகு ஒரு மாற்றம் அப்படின்ற மாதிரி என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. அது ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு நீங்கள் சொன்னீங்க, இறைவனுடைய அரவணைப்பு எனக்கு ஏற்பட்டது, என்னை வெளியில் சொல்ல முடியலை, தவிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல வரீங்க. என்ன மாற்றம் அது? ஒரு நாத்திகராக இருந்த மா senthamilan இன்று ஆசான் மா செந்தமிழனாக மாறுவதற்கு இடையில என்ன நடந்தது அங்கே?
இடையில் நடந்தது ஊர் திரும்புதல். அதாவது நம்ம ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் ஊர் திரும்புகிறோம். அதற்கு காரணம் இதுவரை எனக்கு விளங்கலை. இதுதான் காரணம்னு எனக்கு விளங்கலை. ஆனால் நான் வந்து அதை மதி மதிப்பவன். அந்த உள்ளிருந்து ஒரு கருத்து வந்தால் அதற்கு மட்டும் மதிப்பு கொடுப்பவன். அதனால் சமூகம் என்ன சொல்லும், பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, அல்லது விட்டு போவாங்களா, இல்லை நிறைய பேர் வருவாங்களா என்ற ஒரு மதிப்பீடு எனக்கு அப்பொழுதுலேருந்தே கிடையாது. நான் நாத்திகராக இருந்தப்பவே கிடையாது. எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன அழுத்தமாக ஒரு கருத்து வருதோ அதை மட்டும்தான் நான் கடைபிடிப்பேன். அதனால் நான் வீழ்ச்சி அடைந்தாலும் அதை ஏற்றுக்கொள்பவன். அதுதான் ஊர் திரும்புவதற்கு அடிப்படையாக எனக்கு இருந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு நீங்கள் குறிப்பிட்ட காலம் வந்து நான் அந்த ஊர் திரும்பிய பிறகு காடுகளை நோக்கி நிறையா அலைஞ்சிட்டு இருந்தேன். அதாவது பழங்குடிகளை எப்படி சந்திக்கிறது, அவங்களோட வாழ்க்கை முறை புரிஞ்சுக்கணுன்ற விருப்பம் இருந்தது. இதுக்கும் என்ன காரணம்னு தெரியல.
அதற்கு முன்பாக ஒரு வெற்றிகரமாக ஒரு திரைப்படம் கொடுத்துட்டு ரெண்டாவது திரைப்படத்துக்கான முயற்சியில் நீங்கள் தீவிரமாக இருக்கிறீங்க.
அதற்கான தொகையெல்லாம் வாங்கிட்டு தான் இருக்கேன். அதற்கான இரண்டாவது திரைப்படத்துக்குரிய ஊதியம், முன்பணம் எல்லாமே கையில் இருக்குது, கையில் இருக்குது.
முன்பணம். ம்.
அந்த பணியில் நான் இருக்கும் பொழுது தான் நான் அப்பொழுதும் ஒரு ஒரு பெரிய தொகை எனக்கு கைக்கு வருது. அவரை சந்தித்த அந்த
தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர், இயக்குனர், இந்த சூழலெல்லாம் நம்ம பெயர் சொல்ல விரும்பலை. அவர் அவருக்காக அவர் பெயரை நான் சொல்ல விரும்பலை. எனக்கு மிகவும் விருப்பமான ஒரு, என்னிடம் மிக அக்கறையோடு நடந்து கொண்ட மனிதர் தான். இருந்தாலும் நம்ம பொதுவெளியில் அவரவர் சம்மந்தம் இல்லாமல் பெயர் சொல்லக்கூடாதுன்றதுனால சொல்லலை நான். அவர் வந்து அப்பொழுது கூட என்னை அழைத்து, அவர் ஒரு படப்பிடிப்பு தளத்தில் இருந்தார். இதை செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லி தான் கொடுக்குறாரு. ஒரு பெரிய தொகை கொடுக்குறாரு. அந்த தொகையை எடுத்துட்டு நான் எங்கே போகணுன்னா ஏதோ ஒரு மலையில் ஒரு தங்கும் விடுதியில் போய் நான் தங்கணும். தங்கி திரைப்பட பணிகள் தான் பார்க்கணும். ஆனால் அந்த தொகை வாங்கிட்டு ஏன்னு தெரியல, மறுபடியும் ஏன்னு புரியல. தொகையை வாங்கிட்டு தான் நம்ம ஒரு காட்டுக்கு போ சும்மா போகிற வழியில் இருக்கிற ஒரு காட்டுக்கு போகிறோம். அந்த காட்டுக்கு போகும் பொழுது சில நிகழ்வுகள் இருக்குது. அதில் அங்கே தான் இறைவனுடைய ஒரு அரவணைப்பு எனக்கு கிடைச்சி கிடைக்குது. அங்கே தான் கிடைக்குது. நம்ம அதை தேடி போகல, நம்ம தான் இல்லைன்னு சொல்கிறோமே, இல்லைன்னு சொல்கிறத எப்படி தேடுவோம்? அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது.
அதை நான் வெளியில் சொல்லலை. இதுதான் முதல் முறையாக கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு நான் சொல்கிறேன். பதினோரு ஆண்டுகள் ஆச்சு, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகள் கூட ஆச்சு. இப்போ தான் நான் சொல்கிறேன் வெளியே முதல் முறையாக உங்ககிட்ட தான் பொது வெளியில் நான் சொல்கிறேன்.
முதல் முறையாக சொல்கிறீங்க
மிக நெருக்கமான ஒரு சிலருக்கு தெரியும், அதுவும் ஒரு சிலர் தான், நான் எல்லாரிடம் சொன்னதில்லை. உங்ககிட்ட தான் இப்போ இந்த வலையொலி வழியாக தான் அதை நாம் சொல்கிறோம் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு. அது ஏன் சொல்ல முடியல அப்படின்னா, ஒரு சிறு வயதிலிருந்தே திருநீர் பூசிய பக்திமான் ஒருத்தர், கோயிலுக்கு அன்றாடம் போகிறவர், பூசைகள் செய்பவர். அவருக்கு ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி ஆறு வயதில் ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே அவர் வேண்டிகிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு காட்சி கிடைத்தது அப்படின்னா அவருக்கு அதில் வியப்பு ஒன்று இருக்காது இல்லையா, மகிழ்ச்சி தான் இருக்கும். இத்தனை ஆண்டு காலம் வேண்டினோம், இன்றைக்கு வந்து இறைவன் ஏதோ ஒரு அருள் கொடுத்தான் அப்படி தான் நினைப்பாங்க. நான் அப்படி இல்லை. நான் வந்து சிறு வயதிலிருந்தே ஒரு நாத்திகம், பகுத்தறிவு, இறை மறுப்பு.
இறை மறுப்பாளர்.
அது மட்டும் இல்லை, நீங்கள் சொன்னது போல் இறை மறுப்பு வந்து வகுப்புகள் கேட்டும் அந்த வகுப்புகளை நடத்தியும் வந்தவன். எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், நானும் அதனை கற்றுக் கொடுத்தேன் சில இளைஞர்களுக்கு. இப்படிப்பட்ட ஒருத்தனுக்கு, எவ்வகையிலும் அதன் மீது ஒரு நம்பிக்கை கூட இல்லாத ஒருவனுக்கு, இயற்கை மீது மட்டும் ஒரு நாட்டம் கொண்ட ஒருவனுக்கு இறைவனுடைய அரவணைப்பு கிடைத்தது அப்படின்னா வெளியில் நம்புறதை பற்றி எனக்கு எப்பொழுதுமே கவலை இல்லை, தேவையில்லை, யாருக்கும் நம்ப வேண்டிய தேவை யாருக்கும் இல்லை. நான் வந்து என்ன ஒரு அதிர்ச்சிக்குள்ளாக இருப்பேன், அதில் என்ன ஒரு பரவசம் இருக்கும், அதை எப்படி சொல்ல முடியும்? ஒரு ஒரு ஆழ்ந்த உறவு ஏற்படுது. நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு, ஒரு ஆழமான உறவு ஏற்படுகிறது இரண்டு மனிதர்களுக்கு இடையிலனா உறவு ஏற்படுதுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த உறவு, அந்த உறவில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றது வந்து ஒரு அளவுக்கு மேலே பேச முடியாது. மனிதர்களுக்கு இடையிலான உறவே அப்படிப்பட்டது தான். அப்போ வந்து ஒரு இறைவனுக்கும் நமக்குமான ஒரு அரவணைப்பு, இறைவன் நம்மை அரவணைப்பது என்பதை வெளியில் என்னால் சொல்லவே முடியாத ஒரு தயக்கம், அச்சம் இதெல்லாமே இருந்தது. ஆனால் நான் அந்த பாதையில் இறை இறைவன் அரவணைத்த பிறகு எனக்கு வழங்கப்பட்ட உணர்த்தல்களின் அடிப்படையில் தான் நான் வாழத் தொடங்கினேன். இன்று வரை அப்படி தான், இனி இறுதி காலமும் அவ்வாறு தான் இருக்கப் போகிறது என்பது தான் என்னுடைய கட்டுரை.
இல்லை, எனக்கு என்னென்னா, அப்போவும் நீங்கள் சமூக அக்கறையோடு தான் நீங்கள் இயங்கிட்டு இருந்தீங்க, மற்ற பத்திரிக்கையாளர் மாதிரி இல்லை. இந்த நூற்றாண்டில் சென்னை துறைமுகத்துக்குள்ளாக டோக்கனை தூக்கி விசிறி அடித்து அதை பொறுக்கிக்கிட்டு போகிறவங்க தான் அன்றைக்கி வேலை கிடைக்குது அப்படின்றத இந்த நூற்றாண்டுலேயும் நடந்துகிட்டு இருக்குது சென்னை துறைமுகத்துக்குள்ளாக அப்படின்றத முதல் கட்டுரையாக நீங்கள் கொண்டு வந்த ஒரு பெரிய அதிர்வலை ஏற்பட்டது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தின் மீது ஒரு அக்கறை, இளைய ச இளைய இளைஞர்கள் மேலே இருக்கிற அக்கறை, கஞ்சா வந்து தடுத்தே ஆகணும் அப்படிங்கிற முனைப்போட அதை வந்து இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி மொத்த வியாபாரம் நடத்துகிற இடத்துல ஸ்டிங் ஆப்ரேஷன் ரெண்டு பேரும் தான் அதை போயிருந்தோம். நிறைய சிக்கல்களை சந்திச்சது அதில். நீங்கள் மூன்றாவதாக வந்து இந்த இது மாற்றப்பட்ட பிராய்லர் கோழின்னு சொல்லக்கூடிய அதால் வரக்கூடிய ஒரு சிக்கன்னு கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க அது ஒரு பெரிய வைப்ரேஷன். இப்படி தான் நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்க. அப்படியே எப்படி பார்க்குறேன் அந்த senthamilan இப்போ ஆசான் செந்தமிழனா எப்படி பார்க்குறேன்னா, பூமியில் முதல் மழை பெய்து முதல் மழை பெய்த போது பூமியில் மரங்களே இல்லை அப்படின்றப்ப எனக்கு படித்து அதை நான் வந்து வேப்பாந்து ஒரு முறை உங்ககிட்ட கேட்டேன். சித்தர் மாதிரி நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட ஒரு முறை நான் பேசும்போது அது எனக்கு அச்சமாக இருக்கிறதுன்னு கூட தொலைபேசி வழியாக பேசும்போது சொன்னேன். மரங்கள் வந்து இருந்தால் மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுதான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறோம். பூமியில் முதல் மழை பெய்த போது மரங்களே இல்லைன்றீங்க. அது எந்த எது உங்களுக்கு இப்படிலாம் எழுத வைக்குது?
அந்த அம்மையப்பருடைய அரவணைப்பு தான். அதுக்கு பிறகு எழுதிய முதல் நூல் அதுதான், முதல் மழை பெய்த போது பூமியில் மரங்களிலே முதல். அப்போ அதிலிருந்து தான் வந்து இந்த கருத்துகள் வந்து நம்ம நமக்கு உணர் இறைவனால் வழங்கப்படுது உணர்த்தலாக. அந்த தலைப்பு எதை குறிப்பிடுதுன்னா, காரண காரியங்களை கடந்து ஒரு சிந்தனையில் பயணப்படு. இப்போது மரங்களால் மழை வருதுன்றது ஒரு காரண காரியம். ஆனால் அது இல்லை. உண்மை என்ன?
ம்.
முத முதன்னு மரம்னு ஒன்று முளைக்குது பூமியில். அது எதுலேருந்து முளைச்சிது? நீர்லேருந்து தான் முளைச்சிது.
ம்.
நீர் இல்லாமல் முதல் மரம் முளைக்காது, முதல் தாவரம் வராது. அப்போ முதல் மரத்திற்கே அடிப்படை மழை தானே. எளிமையான உண்மைதான்.
ம்.
அப்படி இப்போ நீ எது உனக்கு கண்ணுக்கு தெரியுதோ அல்லது உனக்கு எது கற்பிக்கப்படுதோ, இந்த காரண காரியங்களுக்குள்ள என்னுடைய படைப்பு இல்லை. இந்த காரண காரியங்களையெல்லாம் கடந்து வா, கடந்து வா, கடந்து வா. நீ இதுதான் இதனால் நிகழ்கிறது என்ன நினைக்கிறியா? அது அப்படி இல்லை. அதற்கு ஆழத்தில் ஒன்று இருக்குது, அங்கே வா. அங்கே வந்ததுக்கப்புறம் இவ்வளோ தான் நினைக்கிறியா? அதுவும் இல்லை, இன்னும் வா என்று இறைவன் தன்னுடைய வழிகாட்டல்கள் வழியாக அழைத்து செல்கிறார். அப்படி தான் அழைத்து செல்கிறார். அப்படி தான் அந்த முதல் நூல். அதில் வந்து மனிதர்களுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு பேராற்றல் இருக்கிறது என்பதை தான் நம்ம அந்த நூலில் சொல்கிறோம். அதுக்கு தான் அந்த தலைப்பு. அப்போ கூட நான் இறைவனுடைய பெயரை சொல்ல பெயர் சொல்ல கூச்சம்தான். நம்ம சொல்கிற அளவுக்கு இப்பொழுதும் கூட அம்மையப்பர் என்பது ஒரு பெயர் அல்ல, அது ஒரு அது ஒரு உருவகம்தான். நேரடியாக பெயர் சொல்கிறதுக்கு தகுதியெல்லாம் எனக்கு இருப்பதாக நான் இன்னும் நினைக்கல. ஒரு ஒரு தாய் தந்தை மிக உன்னதமானவர்கள் எனும் பொழுது நம்ம பேர் சொல்ல மாட்டோம் தானே. ஐயான்னு சொல்லுவோம், இல்லை அம்மான்னு சொல்லுவோம், நேராக பேர் சொல்ல மாட்டோம். அப்படி இறைவனுடைய பெயர் சொல்லும் அளவிற்கு எல்லாம் எனக்கு தகுதி உண்மையாகவே இல்லை. தன்னடக்கமெல்லாம் இல்லை, அவனுடைய அன்புக்கு முன்பு நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை. அப்படி தான் இன்று இருக்கிறேன் என்பது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் என்ன நினச்சிட்டேன்னா, எந்த வகையிலுமே இறைவனுடைய பெயரை சொல்கிறதுக்கு நமக்கு தகுதி இல்லை, ஒரு கூச்சமாக இருக்குது. அப்புறம் அதை இயற்கைன்னே சொல்லிட்டு போயிடலாம், இயற்கையின் பேராற்றல்னு சொல்லுவோன்னு அந்த நூலில் நம்ம எழுதுகிறோம். அதுதான் அந்த நூலுடைய அடிப்படை.
அடிப்படை அந்த இறைவனுடைய அரவணைப்புன்றது இப்படி தான் உங்களுக்கு வருது, நகருது, கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அம்மையப்பன் சொல்லும்போது ஒரு விடயம் உங்களுடைய உரையில் நிறைய முறை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறது, எந்த ஒரு இறையியல் இறையியல்னு சொல்கிறதுக்கு உங்களுடைய பிரதான ஒரு இது அழுத்தமான ஒரு பதிவு எல்லாத்துலேயுமே இருக்கிறது இறையியல், அதை நோக்கியான வாழ்வு அப்படின்றாங்க. எல்லாமே வந்துட்டு ஆண்பால் அப்படின்றது தான் இருக்கும். எல்லா எல்லா இப்போ கிறித்துவ மதம் எடுத்துக்கிட்டாலும் இஸ்லாமிய மதம் எடுத்துக்கிட்டாலும் இறைவனோடு நேரடி தொடர்பு என்பது இந்த தமிழ் சமூகத்துக்கு தான். அம்மையப்பன், ச தோழன், என்னுடைய சகோதரன், என் கடவுளே, உரிமையோட வாடா போடான்னு பேசி நேரடியாக பேசக்கூடிய சமூகமாக தமிழ் சமூகம்தான் இருந்தது. கொடுத்த மொழி முதல் இந்த மொழி தமிழ் அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்க. அப்போ விளக்கமாக சொல்ல முடியுங்களா?
இறை நம்ம தமிழர்கள் வந்து தமிழ் இனம் என்பது ஒரு ஆதி இனம், பூமியுடைய ஆதி இனம் தமிழ் இனம், மூல மொழி தமிழ் மொழி. இதில் இறைவனுக்கும் இறை என்ற கருத்துக்கும் தமிழர்களுக்குமான உறவின் தொன்மை இருக்கு இல்லையா? இது வந்து நம்ம நூல்கள்லேயே இருக்குது, நம்ம தமிழ் கழக நூல்களில் இருக்குது. ஒரு சான்று சொல்லணும்னா தொல்காப்பியர் சொல்கிறாரு, ஓரறிவதுவே உற்றறிவதுவே என்ற செய்யுள் சொல்லிட்டு, இந்த பூமியில் முதல் உயிரினம் ஓரறிவோட தான் பிறந்தது. அந்த ஓரறிவு என்பது உற்று அறிவது, மேலே வந்து பட்டா தெரியும் அவ்வளோதான் அப்படின்னு. அதில் வந்து ஒவ்வொன்றா சொல்ல, இரண்டாவது அறிவு நாக்கு, மூன்றாவது அறிவு மூக்கு, அதுக்கு பிறகு கண், செவி இப்படின்னு காது, இதெல்லாம் சொல்கிறார். ஐந்தறிவு சொல்கிறாரு. இறுதியாக வந்து ஆறு எனப்படுவது அவற்றுடன் மனனே. இந்த ஐந்தோடு சேர்ந்து மனம் இருந்தால் அது ஆறாவது அறிவு அப்படின்றாரு. இப்போ இன்று வரை இதுக்கு சிறு திருத்தம் சொல்வதற்கு ஏதாவது அறிவு வளர்ந்துருக்கா? இது தவறுன்னு யாராவது சொல்ல முடியுமா? இப்போ ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்டது தோராயமாக சொல்ல, இறையனார் அகப்பொருள் உரை குழு வழங்கிய காலத்தை வைத்து நான் சொல்கிறேன், கூடுதலாக கூட இருக்கலாம். ஒரு ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்டது தொல்காப்பியம். இந்த ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நூல் இயற்றப்பட்ட போது கூறப்பட்ட கருத்து என்னவோ அதனை சின்ன திருத்தம், இதில் ஒரு தவறு இருக்குன்னு சொல்கிறதுக்கு அறிவு வளர்ந்துருக்கா யாருக்காவது? இதை தான் நீங்கள் சொல்கிறீங்க. முதலாவது அறிவு உற்றறிவு, ஐந்தாவது அறிவு செவி. இதை நீங்கள் இதை இதை நீங்கள் வந்து எவ்வளோ ஆய்வு செய்து ஒரு நூறு ஆண்டுகளில் சொல்லிட்டு இருக்கிறீங்க. இதை எப்படி சொன்னாங்க ஏழாயிரம் ஆண்டுன்னா? அவரே சொல்கிறாரு, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே. இது இப்படி சொல்கிறாரு. சொல்லிட்டு இது எப்படி இதை சொன்னாங்க அப்படின்றாரு தொல்காப்பியர். நேரிதின் உணர்ந்தோர் அப்படின்னு, நேரிடையாக உணர்ந்தோர்னா யார்கிட்டேருந்து நேரடியாக உணர்ந்தது? அது எங்கிருந்து உணர்ந்தது?
இயற்கை இறை இது.
இப்போ பூமியில் ஓரறிவு உயிரினம் தோன்றியது இவர்களுடைய கருத்துப்படி ஏறத்தாழ ஒரு முந்நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு.
அது எப்படி முந்நூறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு இதுதான் நிகழ்ந்ததுன்னு ஒருத்தர் சொல்ல முடியும்? எப்படி சொல்ல முடியும்? முந்நூறு கோடி ஆண்டு. இப்போ இந்த காலம் கடத்தை கடந்த பயணம் இருக்கு இல்லையா, இதுதான் சிந்தனைன்னு நம்ம சொல்கிறோம். இது சிந்தனை, இது மனம், மனதின் வழியாக சிந்தனை எல்லா உயிரினுக்கும் கிடைக்குது, மனிதர்களுக்கு கிடைக்குது. இப்படி சில ப- பரிபாடல் சொல்லுது, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன்பு அண்டத்தில் நடந்ததை பற்றி. அதுதான் ஐம்பூதத்தை வரிசைப்படுத்துது. திருவாசகம் ஐம்பூதத்தை அற்புதமாக வரிசைப்படுத்துது, அற்புதமாக வரிசைப்படுத்துறார் திருவாசகத்தில். திருவாசகத்தில் வந்து அவர் அண்ட திரு அண்ட பகுதியினே ஒன்று சொல்கிறார். இந்த அண்டத்தோட கொள்கை, இப்போ நாம் அண்டவியல்னு பாடங்கள் நடத்துகிறோம், பல நூல்கள் நம்மளும் சில நூல்கள் இயற்றி இருக்கிறோம். அவர் மிக செறிவாக ஒரு பதிகத்தில் சொல்கிறாரு, இந்த அண்டம் எப்படிப்பட்டது, யார் சொன்னா இதுக்கு முன்னாடி எங்கே இருந்து அண்டம், கடவுள் உயிர் உலகத்தை படைத்தார், அது எல்லாரும் சொல்கிறது தான். அப்படிலாம் இங்கே பேசலை. அண்டம்னு ஒரு பேர் வைக்கிறோம், அண்டம்னு ஒரு பேர் வச்சுட்டு இந்த அண்டத்தில் வந்து அணு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். திருவாசகம் சொல்லுது அணு எப்படி இருக்குது, அணுக்களோட கூட்டு எப்படி இருக்குது, அது என்னவாக காட்சி அளிக்குது, இப்படி சொல்கிறாரு. அப்போ திரு அண்ட பகுதியை சொல்லக்கூடிய மரபு என்னவா இருக்க முடியும்? நீங்கள் வந்து ஒரு பூமியோட வயதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஆயிரம் மொத்தமாக மொத்தமாக பெருவெடிப்பு இவர்களுடைய கொள்கைப்படி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு கோடி ஆண்டுகள் பற்றி ஆய்வுகள் சொல்லுது. ஆனால் நம்ம சொல்கிறது என்ன தெரியல, திருவாசகம்லாம் சொல்கிறது அதற்கெல்லாம் முந்தைய காலம், அதற்கெல்லாம் முந்தைய காலம் அணு அணுவை பற்றி சொல்லுது அது. அப்போ இது இப்போ இப்படி நீங்கள் வந்து பல நூறு கோடி ஆண்டுகளுக்கு முற்பட்டு இப்படி தான் இந்த இந்த அண்டம் இருந்ததுன்னு சொல்ல முடியும் ஒரு மனிதரால் என்றால், அது யார் உணர்த்தி அதை சொல்ல முடியும்? அதுதான் கேள்வி. அப்போ எல்லாவற்றுக்கும் மூலம் எதுவோ அது உணர்த்தினா மட்டும்தானே ஒருத்தர் கடைநிலையில் இருக்கிற ஒரு மனிதருக்கு இதுதான் நிகழ்ந்ததுன்னு சொல்ல முடியும். அதுதான் வந்து இறைக்கும் தமிழுக்குமான உறவு.
ம் அதனால தான் அங்கே சொல்ல வரீங்க அது.
அதுதான் சொல்கிறோம்.
மற்றவர்களை விட தமிழர்கள் இறைவனோடு பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி.
இருக்கிறாங்க தானே, இதான் இருக்கு. இப்போ தொல்காப்பியத்தில் இருக்குது, திருவாசகத்தில் இருக்குது, தேவார பாடல்கள் சிலவற்றில் பல கருத்துகள் இருக்குன்னு சொன்னால் தேவாரம் அதிகம் படித்ததில்லை, நான் பார்த்த வரைக்கும் இருக்குது. திருவாசகத்தை பற்றி ஓரளவு என்னால் மிக குறைவாக என்னால் உரையாட முடியும். தொல்காப்பியத்தை பற்றி சற்று கூடுதலாக உரையாட முடியும். இது எங்கே இருக்குது, இது எங்கிருந்து வந்ததுன்னு தான் நானும் கேட்குறேன். நீங்கள் சொல்லட்டும், எங்கேருந்து வந்துன்னு சொல்லட்டும். அறிவாளிகள் எப்படி சொல்ல முடியுது? பாடினவங்க என்ன சொல்கிறாங்க? இறைவன் உணர்த்தினன்னு தானே சொல்கிறாங்க. அப்புறம் அதை தாண்டி உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது? சொன்னவர்களே நேரிதின் உணர்ந்தோர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உணர்ந்தோர் தான் இதை சொன்னாங்கன்னு.
அப்போ எங்கிருந்து உணர்றாங்க இதை? யார் உணர்த்துறா? உணர்தல் நிகழ் உணர்தல் நிகழுதுன்னா உணர்த்துபவர் இல்லாமல் தான் எப்படி நடக்கும்?
இறைவன் உணர்த்தினார்.
உணர்த்துபவரோ உணர்த்துவதோ அது சிக்கல் இல்லை. இறைவனை வந்து அதுன்னு சொல்லலாம், அவன்னு சொல்லலாம், அவள்னு சொல்லலாம். இது பாலினத்துக்கு அப்பாற்பட்டது. இறை இறைன்றது பாலினத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்று. அதுதானே இறையாக இருக்க முடியும். அது ஒரு ஆணாவோ பெண்ணாவோ மட்டும் இருக்க முடியாதுல்ல. அதுதானே அணு. அப்போ அணு ஆணா பெண்ணான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அணுவுக்கு முந்தைய பல நிலைகள் இருக்குது. அந்த நிலைகள்லாம் ஆண்மை பெண்மையெல்லாம் கிடையாது. உயிருக்கு முந்தைய நிலைகள் இருக்குது. நம்முடைய எண்ணூல்லாம் வந்து உயிருக்கு முந்தைய நிலைகளை பற்றி பல கருத்துக்களை சொல்லியிருக்கோம். உயிர்னு ஒன்று வர்றதுக்கு முன்பு என்ன, ஆற்றலுக்கு முன்பு என்னென்னு, அங்கே ஆண் பெண் கிடையாது. அதனால் நம்ம இறைன்னு ஒரு சொல் வச்சுருக்கிறோம்ல, இறைன்னு சொல்கிறோம். அது ஆண்பால் பெண்பாலுக்கு அப்பாற்பட்டது. இறைவன் ஆண்பால், இறைவி பெண்பால், அம்மையப்பர் இரண்டு கலந்தது. இவ்வளோ சொல் வச்சிருக்கிறோமே. அன்னைன்னு சொல்கிறோம், அப்பன்னு சொல்கிறோம். அது நம்ம நேரடியாக உறவாக சொல்கிறோம், அப்பான்னு சொல்கிறோம். ஆனால் அவர் அப்பா மட்டுமா? அவர் தான் அணு, அவர் தான் அணுவுக்கு முந்தைய நிலையில் இருக்கு, அவர் தான் மூலம். மூலம்னு சொல்கிறோம், எல்லாத்துக்கும் மூலம் நீதான் சொல்கிறோம். எவ்வளோ சொல் இருக்கு இயற்கை இறையை குறிப்பிடுறதுக்கு. அப்போ இது காலம் கடந்தது, இது ஒரு கால எல்லைக்குள் அடங்காத ஒன்று தான் இறை என்பதை தமிழர்கள் சொல்லியிருக்காங்களே.
அதான் மற்ற மதங்களில் வந்துட்டு இறை தூதர் அப்படின்னு ஒன்று இருக்கிறாரு, இங்கே அப்படி இல்லை அப்படின்னு சொல்ல வரோம்.
ஆமாம், அவர்கள் ஆமாம் அவர்களுக்கு வந்து தூதர்ன்ற சொல் இருக்கு.
நீங்கள் சொல்கிறீங்க அதை.
அது சரி தவறுலாம் எனக்கு நமக்கு தேவையற்றது, நமக்கு தேவையற்றது தேவையற்றது அதில் கருத்தே எனக்கு கிடையாது.
அது அவங்களுடைய, ஆமாம், அவங்களுடைய
ஆனால் இங்கே தூது ஏன் விடணுன்றது தான் கேள்வி. ஏன் தாய் என்னுடைய தகப்பன் என்னை எப்படி தூதராக அனுப்புவான்? நான் மகன் தானே, நான் பிள்ளை தானே, நீங்கள் பிள்ளை தான். இங்கே இருக்கிற ஒவ்வொரு உயிரினும் ஒவ்வொரு மனித குழந்தையும் இறைவனோட பிள்ளை.
ஒவ்வொருத்தரும் பிள்ளை.
அது மட்டும் இல்லை, நம்ம மரபு வந்து எல்லா உயிர்களுமே இறைவனின் வெளிப்பாடுன்னு சொல்லுது. அதாவது ஒரு புல்லு முளைக்குதுன்னா அது புல்லு என்பது உன்னோட காரண காரியம். அம்மையப்பருடைய வெளிப்பாடு தான், சிவசக்தி வெளிப்பாடு தான் அந்த புல்லு. அந்த புல்லை மேயக்கூடிய மாடு ஆடும் அவரோட வெளிப்பாடு தான். இங்கே எல்லாமே அம்மையப்பரின் வெளிப்பாடுகளே எனும் பொழுது யார் யாருக்கு தூது அனுப்புறதுன்றது தான் கேள்வி. நான் எதனை உணர்கிறேனோ அதை என்னுடைய மூலமாகிய அம்மையப்பர் உணர்த்துகிறார். இது ஒரு சிறப்பாக தோணலாம், ஆனால் உண்மையிலே இது ஒரு சிறப்பே கிடையாது. இது இப்படி ஒரு சிறப்பு, ஒரு மனிதர் இப்படி உணர்றது வந்து ஒரு பெரிய சிறப்பு இல்லை. ஏன்னா குளங்கள் காஞ்சி கிடக்குங்க. குளத்துல ரெண்டு ஆண்டுகளாக தண்ணி இல்லை, வறண்டு போய் ஏடு ஏடாக வந்துருச்சு. இப்போ ஒரு மழை பொழியுது, மழை பொழிஞ்சு அந்த குளம் நிரம்புது. அதில் மீன் குஞ்சுகள் வருது, தவளை குஞ்சு வருது, நத்த குஞ்சு வருது, இன்னும் பல உயிரினங்கள் வருது. இது எங்கேருந்து வந்தது?
இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? மழையிலேருந்து வந்துச்சா? இல்லை மண்ணுக்குள்ளே ரெண்டு ஆண்டு காய்ந்து போன குளத்தில் அந்த முட்டையெல்லாம் உயிரோடு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கேட்குறேன்.
அதுதான் வந்து இறை மறுப்பாளர்கள் வந்து இயற்கையினுடைய பிரபஞ்சத்தினுடைய இயங்கு சக்தி அதெல்லாம் வந்துட்டு அது மூ அது வந்து மூலம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒன்றிலிருந்து ஒன்று வந்ததுன்ற மாதிரி அது இயற்கையாகவே வந்து உருவாக்கு இயற்கை இயற்கையினுடைய கூடுதலாக கூடு கூட்டாலாக அது வருது அப்படின்றாங்க.
இல்லை, நான் வந்து அதெல்லாம் மறுக்கலை. இப்போ நம்ம இறையியலுக்குள்ளே இந்த விளக்கங்களெல்லாம் இருக்குது. இதை விட அதிக விளக்கம் நம்ம சொல்லுவோம், அது அது ஒன்றும் சிக்கல் இல்லை. அந்த கேள்வி என்னென்னா, ஒரு வறண்ட குளத்தில் வருது இல்லையா?
எங்கிருந்து வந்தது?
அப்போது இந்த இடத்துல உனக்கு பொருத்தமான வாழ்க்கை சூழல் வந்து விட்டதுன்றத அந்த ஒரு மீனுடைய முட்டைக்கோ அல்லது மீன் முட்டையாக ஆகக்கூடிய நுண் துகள்களுக்கோ ஏதோ ஒன்று உணர்த்தணும் தானே, ஏதோ ஒன்று உணர்த்தணும் தானே. நாம் அதை சிந்தனைன்னு சொல்கிறோம். ஒவ்வொரு உயிரினத்துக்கும் சிந்தனை இருக்குது. ஒரு இப்போ நுண்ணுடலிகள், நுண்ணுடலிகளை பற்றி எல்லாருக்கும் பயம் இருக்குது. நுண்ணுடலிகள் வந்து அதாவது இப்போ என்ன கிருமிகள்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு வந்து எல்லாரும் பயப்படுறாங்க தானே, உலகமே நடுங்கிட்டு கிடக்கு. அது எப்படிங்க அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு செல் உயிரினத்துக்கு மனிதர்களை அச்சுறுத்தும் அளவுக்கு திறன் இருக்குது? அது இந்த இடத்துல வளரணும், இந்த சூழலில் பல்கி பெருகணும், இந்த இடத்துல இதை வந்து சிதைக்கணும் அப்படின்றது அதுக்கு தெரியுதில்ல. அது அது கண்ணுக்கே தெரியாத, நீங்கள் நினச்சிங்கன்னா தொடச்சா போயிடக்கூடிய ஒன்று தான். நீங்கள் துடைக்கிறீங்க, மறுபடியும் வருது, துடைக்கிறீங்க வருது. எவ்வளோ மருந்து கொடுக்குறீங்க, நஞ்சு பாய்ச்சுறீங்க. நஞ்சு பாய்ச்சுன்னா அந்த நுண்ணுடலி என்ன பண்ணுது? இந்த நஞ்சை செரித்து கொள்ளும் அளவுக்கு உடம்பு வளர்க்குது, தகவமைச்சிக்குது. இப்போ போன மருந்துக்கு கட்டுப்பட்டது இந்த மருந்து கட்டுப்படலைன்றீங்க. அப்போ அது என்ன செஞ்சிருக்கு? இந்த மருந்தை உள்வாங்கிடுச்சு, உணவாக்கிடுச்சு. தன்னை கொன்ற கொன்றது எதுவோ அதையே தனது உணவாக்குது. இதை செய்யறது வந்து ஓரறிவு உயிரினம், கண்ணுக்கு தெரியாத ஒன்று. இதுக்கு ஒரு அறிவு இருக்குது தானே. இது யா இது எங்கிருந்து வருது? அதான் கேள்வி. இது எங்கிருந்து வருது? அதுதான் நாம் சொல்கிறோம், இதெல்லாமே சிந்தனை. இந்த சிந்தனையை இறைவன் தான் ஒவ்வொரு உயிருக்கும் வழங்குகிறான். ஒரு செடி முளைக்குதுன்னா எந்த பக்கம் கிளையை பரப்பணும்? ஒரு இலை வேடிக்கை பாருங்கள், ஒரே ஒரு இலை, நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு புளிச்சக்கீரை இருக்குது. ஒரு புளிச்சக்கீரையோட இலையில எவ்வளோ வெட்டுகள், எவ்வளோ வளைவுகள் இருக்குது, அதில் எவ்வளோ வண்ணம் இருக்குது, பச்சை இருக்குது, பழுப்பு இருக்குது, செம்பழுப்பு இருக்குது, மஞ்சள் இருக்குது, எவ்வளோ வண்ணம் இருக்குது ஒரு இலையில. இது எல்லாத்துக்கும் கணக்கு இருக்குது தெரியுமா? ஒரு இலை காம்பில் காம்பு காம்புடைய அடர்த்தி பார்த்தீங்கன்னா கணு இருக்கும்ல, தடிமனா, அதோடைய கணத்துக்கும் மொத்த இலை இலையுடைய எடைக்கும் நேரடியான கணக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா அது தாங்காது. கணக்கு இருக்குது, கணக்கே இருக்குது, சூத்திரம் இருக்குது அதுக்கு. ஒவ்வொரு இலை, ஒவ்வொரு பூ, அதோட வண்ணம், அதோட எடை, அதோட நிறை, அதில் ஈரத்தன்மை எவ்வளோ இருக்கணும், அது எப்போ வெப்பத்தை வெளிப்படுத்தணும், எல்லாத்துக்கும் பின்னாடி சூத்திரங்கள் இருக்குது. இதெல்லாம் எப்படி நிகழுது? சரி, இதெல்லாமே இயற்கை தான். இயற்கை தான், நாம ஒன்றும் மறுக்கல. இயற்கைன்றது இறையியலுக்கு உட்பட்ட சொல் தான்.
இது எல்லாத்துக்கும் ஒரு சிந்தனை இருக்குன்றோம். நம்ம சிந்திக்குது, ஓரறிவு உயிரினத்துக்கு சிந்தனை இருக்கிறது. சிந்தனை இல்லாமல் எப்படி ஒன்று அசையும், ஒன்று எப்படி அங்கே ஈரம் இருக்குன்னு தெரியும். வெயில் இதுதான், இது சில இலைகள் ஏன் இரவு மூடிக்குது, பகலில் ஏன் திறக்குது, அது அது அசையுதே, அது தன்னை மூடி திறக்குதே, இது இது அறிவு இல்லாமல் எப்படி நிகழும்? அப்போ ஓரறிவு உயிரினமும் உணர்கிறது, அதுதான் செய்தி. ஒரு தாவரமும் உணருது, தனக்கு என்ன தேவையோ அதை வந்து உணர்தலின் வழியாக பெற்று தான் அது தான் உடம்பு வளர்த்துக்குது. அப்படி நான் உணர்றேன், அவ்வளோதான். ஒரு செடி உணர் உணர்வதைப் போலத்தான் நானும் உணர்கிறேன். தமிழ் இறைமொழின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம இறைத்தமிழ் தான் நம்ம, நான் நான் நானும் செம்மையினரும் அதுதான் சொல்கிறோம், இறைத்தமிழ் அது அப்படின்னு. அது வந்து வியந்த பெருமைப்படுத்துறதுக்குள்ள அல்ல. இறைவனை பெருமைப்படுத்துறது நாயர், அது எப்படி அவனை பெருமைப்படுத்த முடியும்? அது திருவாசகத்தில் சொல்கிற புகழ்ச்சியை கடந்த போகமே அப்படின்னு சொல்லிட்டார் அவர்.
முடியாது.
அவ்வளோதான். அவர் புகழ்ச்சியை கடந்த போகம். அது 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 எப்பவுமே ஒரு போகத்திலே இருக்கிறவன் இறைவன். அவனை போய் எப்படி புகழ முடியும்? அவன் புகழ்ச்சியை கடந்துட்டான், அதுதான் உண்மை. தமிழ் மொழியை வந்து பெருமைப்படுத்திட முடியுமா? நான் எப்படி என் தாயை பெருமைப்படுத்த முடியும்? என் தாயை அவளை அவள்கிட்ட பிறந்ததுக்காக வேணால் நான் பெருமைப்பட்டுக்கலாம். அவளை பெருமைப்படுத்துறதுக்கு நான் எப்படி முடியும்? அவள்கிட்ட தான் நான் பிறந்திருக்கிறேன்.